வணக்கம், நான் Dr.Shanthi Krishna Ragu from Ashwin Homeo Clinic. எல்லாருக்கும் இந்த சீசன்ல இருமல் நிறையா இருக்கும். இருமலை வீட்ல இருந்தே சரி பண்ணிக்க சின்ன கை வைத்தியம் தான். கற்பூரவள்ளி இலை 5 எடுத்துக்கோங்க, ஒரு கைப்பிடி துளசி எடுத்துக்கோங்க, சின்ன வெங்காயம் ஒரு 5 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் கல்லுப்பு போட்டு இதை நல்லா இடிச்சு இதை சாரா எடுத்துக்கோங்க. இந்த சாறு கூட அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க, ஒரு எலுமிச்சப்பழ சாறு ஒரு அரை மூடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சின்ன குழந்தைகளுக்கு தேன் கலந்து குடிக்க கொடுங்க. பெரியவங்கன்னா டைரக்டா கூட குடிக்கலாம், இல்ல தேன் கலந்தும் குடிக்கலாம். ஸோ இப்படி குடிச்சோம்னா வீட்டில இருந்தே இருமலை, இந்த பனிக்காலத்துல வரக்கூடிய மழைக்காலத்துல வரக்கூடிய இருமலை ஈஸியா சரி பண்ணிக்க முடியும். மறக்காம ட்ரை பண்ணுங்க. இதை நீங்க நேசிக்கிற உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.